மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நறுவிலிக்குளம் கிராமத்தில் பல வருடங்களாக தீர்க்கப்படாமல் உள்ள காணி பிரச்சினைக்கு வடக்கு மாகாண ஆளுநர் விரைவாக நடவடிக்கை எடுத்து தீர்வு பெற்றுத்தர வேண்டுமென்று அந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னார் நானாட்டான் பிரதேசத்தில் அமைந்துள்ள நறுவிலிக்குளம் சித்த வைத்தியசாலைக்கு முன்பக்கமாக உள்ள அரச காணியினை நறுவிலிக்குளம் கிராமத்தில் புதிதாக திருமணம் முடித்த குடும்பத்தினர்களுக்கு வழங்குமாறு பல வருடங்களாக வேண்டுகோள் விடுத்தும் எமது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு அயல் கிராமத்தில் உள்ள ஒரே குடும்பத்தை சேர்ந்த சிலருக்கு காணி வழங்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் இப்போது நறுவிலிக்குள கிராம மக்கள் வந்து நறுவிலிக்குளத்தில் உள்ள ஆயுர்வேத ஆஸ்பத்திரிக்கு முன்பகுதியில் உள்ள அரச காணியில் நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இதற்கான காரணம் வந்து காணி சம்பந்தமான பிரச்சினை. நறுவிலிக்குள கிராமத்தில் கிட்டத்தட்ட புதிதாக திருமணம் செய்த நாற்பது குடும்பங்களுக்கு மேலே உள்ளவர்களுக்கான காணி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைக்காக நாங்கள் இவ்விடத்திலே நிற்கின்றோம். இது சம்பந்தமாக பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வந்து கடிதங்களை கொடுத்து கூட இதற்கான தீர்வு வரவில்லை. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இப்பிரச்சனை வந்து இழுபட்டு கொண்டிருக்கின்றது. அயல் கிராம மக்களினால் காணி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலகம் இதற்கு பக்க சார்பாக இந்த காணி கொடுப்பதற்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே வந்து அயல் கிராம மக்களுக்கு நான்கு ஏக்கர் காணிகள் இதில் கொடு கொடுத்த போதும் மிகுதி உள்ள காணிகளை எங்களது கிராம மக்கள் புதிதாக திருமணம் செய்த குடும்பங்களுக்கு பகிர்ந்து அளிக்கும்படி பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வடமாகாணம் முழுவதுமாக நாங்கள் கடிதங்கள் அனுப்பியும் அதற்கான பதில்கள் வந்து எங்களுக்கு சரியாக தரப்படவில்லை. உதாரணமாக பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காணி தொடர்பான விடயம் காணி ஆலய காணி ஆணையாளர் வடமாகாணத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அனுப்பப்பட்டு இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காணி சம்பந்தமான எங்களுக்கு நறுவிலிக்குள கிராம மக்களுக்கு தரும்படியாக கேட்டு இருந்தும் பிரதேச செயலகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதற்கான காணியை ஒரே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த முழு காணியையும் கொடுத்துள்ளது. இது வந்து வயல் காணி என்று கொடுத்துள்ளார்கள். ஆனால் இது ஒரு மேட்டு காணி, பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. பராமரிப்பு இல்லாமல் இந்த காணி கிடக்கிறது. நாங்கள் வந்து நாற்பது குடும்பங்களுக்கு மேல் இருக்கின்றோம். இங்கு எந்த விதமான வேறு காணிகளும் இல்லை. நாங்கள் வேறு எங்கு செல்வது? பிரதேச செயலகத்தில் போனால் பிரதேச செயலக சொல்றார்கள் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு கதைப்போம் என்று. ஆனால் இற்றை இற்றை வரைக்கும் இரண்டு தரப்பையும் கூப்பிட்டு கதைக்காமல் ஒரு பட்ச முடிவு முடிவு எடுத்து சகல காணிகளையும் அயல் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதில் ஒரு மதகுருவும் இந்த காணி சம்பந்தமாக உள்ளடங்கி இருக்கின்றார்.
ஏஜி ஆபீஸுக்கு போயிருந்தோம். வந்து அங்கே வந்து எங்களுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் வந்து கிட்ட இல்லை. அவங்க வந்து ஒரு லெட்டரை கொண்டு வந்து தர சொன்னாங்க. போனாலும் வந்து எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை. அப்போ வந்து அவங்க வந்து அந்த தனிப்பட்ட குடும்பத்திற்கு மட்டுமே தான் வந்து ஆதரவாக வந்து அவங்க வந்து போமிட்டுகளை வழங்கி அவங்களுக்கு ஆதரவாக தான் செயற்படுறாங்க. போலீஸ் நிலையத்துக்கு போனாலும் வந்து போலீஸ் சொன்னவங்க ரெண்டு த- ரெண்டு தரப்பையும் வந்து வ- உள்ள வந்து இறங்க வேணாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் நிலையத்தை வந்து மதிச்சு நாங்கள் இந்த காணிக்கு இறங்காம இருந்தாலும் இவங்க வந்து அடாவடியா வந்து இங்க வந்து இதுகளை சுத்தப்படுத்துறது, எரிக்கிறது, இது இரவுல வந்து தூண்கள் போடுறது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. அதால வந்து எங்க போனாலும் இந்த- எங்களுக்கு வந்து இந்த நாற்பது குடும்பத்துக்குமே வந்து தீர்வு என்பது இல்லை. அதால வந்து கௌரவ ஆளுநர் அவர்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, இதற்குரிய தீர்வினை வந்து எங்களுக்கு பெற்றுத் தருமாறு ஊர் மக்கள் சார்பாக உங்களிடம் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.